நான் தொடர்ந்து வேதாகம புத்தகங்களின் அடிப்படையில் உங்களுக்கு ஆண்டவருடைய சத்தியத்தை போதிக்கும்படியாக விரும்புகிறேன். முக்கியமாக பிலிப்பியருக்கான நிருபத்தை நாம் பார்க்கும் பொழுது, இந்த நிருபத்தை நீங்கள் ஏற்கனவே ஒரு சிலர் ஒருவேளை பரீட்சைக்கு எழுதலைனாலும் கொஞ்சமாவது ஒன் ஆர் டூ சாப்டர்ஸ் படிச்சுட்டு ஒரு வேளை நீங்கள் சரி எழுத முடியாது போலன்னு விட்டுருந்துருக்கலாம் கூட. ஆனால் கூட நாம் அடுத்த முறை எபேசு அந்த நிருபத்தை ஒவ்வொருவரும் நீங்கள் கலந்து கொண்டு எழுதும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே இந்த நிருபத்தை ஓரளவுக்கு நீங்கள் படித்திருக்கிறதுனால இந்த நிருபத்திலிருந்து நாம் தொடர்ந்து ஆண்டவருடைய சத்தியத்தை பார்க்க இருக்கிறோம். இந்த பிலிப்பு அப்படிங்கிறது ஒரு பட்டணம். இன்றைக்கும் இந்த பட்டணம் இருக்கிறது. இந்த பட்டணத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது ஐரோப்பா பகுதிகளில் முதலாவது ஆண்டவர் நிறுவன பட்டம்தான் இந்த பிலிப்பு பட்டணம். இந்த பிலிப்புங்கிறது அலெக்சாண்டர் the great, மகா பெரிய அலெக்சாண்டர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவருடைய அப்பா தான் பிலிப்பு. அவருடைய அப்பா பெயரினால தான் இந்த பட்டணமானது நிரூபிக்கப்பட்டது. அங்கே பார்த்தீர்களானால் நிறைய பெரிய பெரிய அரிஸ்டோக்ராட்ஸ், பெரிய படித்தவங்க, பெரிய மேதாவிகள், ரோம பிரஜைகள் என்று சொல்லப்படுகிறவர்கள், இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றவர்கள், இப்படி ஒரு பெரிய பட்டணம் அது. அந்த பட்டணம் வந்து ஒரு பெரிய வியாபார ஸ்தலமும் என்று கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த பட்டணத்தில் நீங்கள் பார்ப்பீர்களானால் மிக ஒரு உயர்ந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு பட்டணம். அதே சமயத்தில் பெரிய கல்விமான்கள், ஞானமுள்ளவர்கள், உலகத்தினுடைய தத்துவ ஞானிகள். இது ஆரம்பத்தில் அலெக்சாண்டர், அவர் கிரேக்க மனிதர் என்பதை அறிந்திருக்கிறோம், அலெக்சாண்டர் the great. அவருக்கு பின்பாக ரோம அரசாங்கமானது அந்த பட்டணத்தை ஜெயித்ததுனால, இதெல்லாம் சரித்திரபூர்வமான உண்மைகள்ங்க, இது கட்டுக்கதை அல்ல. அந்த அலெக்சாண்டர், அவருடைய அப்பா பெயர் பிலிப்பு, அவருடைய ஞாபகார்த்தமாக இந்த பிலிப்பு பட்டணமானது பெயரிடப்பட்டது. அங்கே நிறைய நீரூற்றுகள் உண்டுங்க, ஃபவுண்டன்ஸ். அதனால் ஃபுல் ஆஃப் ஃபவுண்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பட்டணத்தை நாம் பார்க்கும் பொழுது இது ஒரு பெரிய ட்ரேட், வியாபார ஸ்தலம். இன்னுமாக பல இடங்களிலிருந்து கூடி வந்து அங்கே அவர்கள் அந்த இடத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த பட்டணமானது யூதர்களுடைய பட்டணம் அல்ல, இது ஒரு பிரஜாதிகள், கிரேக்கர்கள், ரோமர்கள், இன்னும் மற்ற பிரஜாதி மக்கள் வந்து இந்த பட்டணத்தில் குடியேறினவர்கள். ஒரு பெரிய மெடிக்கல் காலேஜ் இங்கே இருந்தது. பிலிப்பில் ஒரு பெரிய மெடிக்கல் ஸ்கூல். ஒருவேளை லூக்கா இந்த மெடிக்கல் ஸ்கூலில் படிச்சிருக்கலான்னு சொல்லி, லூக்கா வைத்தியர் என்று வாசிக்கிறோம். அவருக்கு அவர் இந்த மெடிக்கல் ஸ்கூலில் படித்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அப்பல்லோ அல்லது அரிஸ்டிமிஸ் என்ற விக்கிரகத்துக்கு பெரிய ஒரு கோயில் அவர்கள் கட்டியிருப்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல ஊழியம் என்பது இல்லை. ஆண்டவராக இயேசுவை குறித்து அறிந்தவர்கள் ஒருவரும் இல்லை. பவுல் இதை பற்றி பல இடங்களில் போய் ஊழியம் செய்கிறார். அப்படி அவர் ஊழியம் செய்து கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் ஆண்டவர் இந்த பட்டணத்தில் போய் ஊழியம் செய்யும்படியாக பவுலை வழிநடத்துகிறதை பார்க்கிறோம். இந்த பட்டணத்தில் ஊழியம் ஆரம்பிப்பதற்கு மூன்று முக்கிய காரணங்களை நாம் பார்க்கிறோம். இந்த முதலாவது காரியம், அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரத்துக்கு நீங்கள் திருப்புவீர்களானால், அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம், பவுல் அங்கே மிஷனரி பணிகளை செய்கிறவராக பல இடங்களில் போய் ஆண்டவருடைய சத்தியத்தை எடுத்து அங்கே அநேக சபைகளை நிறுவிக்கொண்டிருக்கிறார். பல போராட்டங்கள், எதிர்ப்புகள், யூதர்கள் மத்தியில் அவர்களை அங்கு துன்புறுத்தும்படியான பல காரியங்கள்.
இவ்விதமாக பவுல் ஊழியம் செய்து கொண்டிருந்த பொழுது அங்கே அப்போஸ்தலர் பதினாறு எட்டில், அப்பொழுது அவர்கள் மீசியா பக்கமாய் போய் துரோவாவுக்கு வந்தார்கள். அங்கே ராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிற்று. அது என்னவெனில், மகதனியா தேசத்தான் ஒருவன் வந்து நின்று, நீர் மகதனியாவுக்கு வந்து, மெசபடோமியா நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடம், மகதனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தன்னை வேண்டிக் கொண்டதாக இருந்தது. பத்து, அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி கர்த்தர் எங்களை அழைத்தார் என்று நாங்கள் நிச்சயித்து கொண்டு உடனே மகதனியாவுக்கு புறப்பட்டு போய் பிரயத்தனம் பண்ணி. அங்கே பாருங்க, அந்த பட்டணத்தில் யாருமே தெரியாது பவுலுக்கு. ஆனால் ஆண்டவர் அந்த பட்டணத்தில் போய் அவருடைய பணியை செய்யும்படியாக பவுலுக்கு இங்கு செய்தியை அனுப்புகிறார். அவ்விதமான அந்த செய்தியை கேட்டவுடனே அங்கே பதினோராவது வசனத்தில், துரோவாவில் கப்பல் ஏறி சாமோத்திராக்கு சாமோத்திராக்கே தீவுக்கும் மறுநாளிலே நெயாப்போலி பட்டணத்துக்கும் நேராய் ஓடி அங்கே இருந்து மகதனியா தேசத்து நாடுகளில் ஒன்றிற்கு தலைமையானதும் ரோமர் குடியேறினதுமான பிலிப்பு பட்டணத்துக்கு வந்து அந்த பட்டணத்திலே சில நாள் தங்கியிருந்தோம். அம்மையார்லே, ஆண்டவர் சொல்லிட்டார். ஆனால் அவங்க அங்கே யாரும் தெரியாது, அங்கே எதுக்கு போயிட்டு இது கஷ்டம் அப்படின்னு நினைக்கல. அந்த நாட்களிலெல்லாம் அங்கே ரோடெல்லாம் அதிகமாக கிடையாது. நிறைய மிருகங்கள் அங்கே தரை வழியாய் பிரயாணம் செய்வது, நீண்ட நாட்கள் நடந்து தான் போகணும். இப்போ இந்த மாதிரி பஸ் இல்லை, வேறு வாகனங்கள் இல்லை. ஆகவே கடல் வழி பிரயாணங்கள் அந்த நாட்களில் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஆகவே ஒரு இடத்துலேருந்து கப்பல் ஏறி இன்னொரு இடத்துக்கு போய் அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அருமையார்களே, இந்த கிருபையின் சத்தியத்தை குறித்து நம்ம சரியாக விளங்கி கொள்ளணும். இன்னைக்கு ஏன் சீர்திருத்த சபைகள் சரியான வளர்ச்சி இல்லை? ஏன் சீர்திருத்த சபைகள் இருக்கிற மக்கள் மத்தியில் சரியான வளர்ச்சியை பார்க்க முடியாததுக்கு காரணம் என்ன? இந்த வேதம் ரெண்டையுமே போதிக்கிறது. என்ன ரெண்டு? தேவன் சர்வ ஏகாதிபத்தியம் உள்ளவர். அவர் எல்லாவற்றையும் திட்டமிட்டு உலகத்தில் ஆத்துமக்களை தெரிந்து கொண்டு செயல்படுத்துகிறார். ஆனால் அதே சமயத்தில் மனிதனுடைய உத்தரவாதத்தை இந்த வேதம் தெளிவாய் போதிக்கிறது. உன்னுடைய முயற்சி தேவை, நீ அதுக்காக சிரத்தை எடுத்துக்கணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரணும்னு சொன்னால் தானாக வளர முடியாது. நீ உன்னுடைய முயற்சியும் முக்கியமானது. அந்த முயற்சி என்பது உன்னுடைய பலத்தினால் அல்ல, ஆண்டவருடைய ஒத்தாசையை தேடி. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஆகவே உன்னுடைய முயற்சி இல்லாமல் நீ ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர முடியாது, ஊழியத்தை கட்ட முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாவது ஆண்டில் கொல்லிமலையில் இருக்கும் பொழுது ஆண்டவர் சேலத்தில் போய் ஊழியத்தை ஆரம்பிக்கும்படியாக தெளிவாய் வழி நடத்தினார். அப்போ என்ன பண்ணுறோம்? ரெண்டு சின்ன பிள்ளைகள் அவங்கள கூட்டிகிட்டு அந்த பெரிய ஒரு பழைய வேனில் வந்து ஒவ்வொரு முறையும் இந்த புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில், அப்போவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் அந்த வாடகை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாங்க, அது ஒரு ஹால். அதை எடுத்து அந்த இடத்துல ஊழியத்தை ஆரம்பித்தோம். ஒருத்தரும் வரல தான். அந்த பிள்ளைகளுக்கு மணி எட்டரை மணிக்கு அங்கே கொல்லிமலையில் ஸ்கூலுக்கு வேனில் கொடுக்கணும். ஆகவே அன்று ராத்திரி வந்து அங்கே ஊழியத்தை செய்து முடித்து விட்டு ஒருத்தரும் வரலன்னா கூட அங்கே நான், என் மனைவி, ரெண்டு பிள்ளைகள், ஒரே ஒரு சின்ன பையன் தொடர்ந்து சத்தியத்தை போதித்து கொண்டிருந்த சூழ்நிலையில் காலையில் எட்டரை மணிக்கு அங்கே கொல்லிமலையில் பஸ் இதுக்கு வேனை பிடிக்கணும். ஆகவே நாலு மணிக்கு எழும்பி இங்கே இருந்து போய் இங்கே கிளம்பும் போதே அந்த பிள்ளைகளுக்கு அந்த யூனிஃபார்மெல்லாம் போட்டு அவங்கள கொண்டு போய் அங்கே ஸ்கூலில் பஸ் ஏற்றி விடணும். முயற்சி முயற்சி இல்லைன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீ முன்னேறவே முடியாது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் உன்னுடைய முயற்சி தேவை. பவுல் என்ன சொல்கிறார் இங்கே பாருங்க. உடனே சொன்ன உடனே அவங்க எப்படி முயற்சி உடனே உழைக்கிறார்கள். மேலே இன்னைக்கு நிறைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் முயற்சி இல்லாமலே எல்லாம் நடக்கும். இல்லை இல்லை இல்லை. பவுல் என்ன சொல்கிறார்? அதிகமாய் பிரயாசப்பட்டோம், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டோம். பவுல் அவருடைய பிள்ளைகளை ஒரு நாளும் குறைபட விட மாட்டார். ஒரு பதினஞ்சு இருபது நாட்களுக்கு முன்னால் ஒரு சாட்சியாக சொல்லுகிறேன். ஏன்னா நான் என்னுடைய காரியங்களில் நிறைய கடன் இருந்த சூழ்நிலையை அறிந்து ஒரு காலத்தில் அந்த சகோதரனுக்கு நான் மிக மிக அதிகமாக உதவி செய்தேன்.
அந்த சகோதரன் எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் அனுப்பிச்சார். இதை நீங்கள் வச்சுக்குங்க, ஏன்னா உங்களுடைய தேவையின் மத்தியில் நான் எதிர்பார்க்கல தான். ஏன்னா ரெண்டு லட்சம் அனுப்பி இவ்வளோ பெரிய ஒரு தொகையை நம்ம ஈடுகட்ட முடியும்னு நான் நினைக்கல. பெரிய தொகை தான் உண்மையாலுமே. ஆனால் ஆண்டவர் அதை அனுப்பி கொடுக்கிறார். மேலே தேவனுக்கு ஒரு பொருட்டு அல்ல. தேவன் தம்முடைய மக்களை சமயத்தில் ஒரு சகோதரன் சொன்னார், ஒரு சமயத்தில் ஆண்டவர் எனக்கு ஓரளவுக்கு நிறைவை கொடுத்த பொழுது ஒரு சகோதரன் ரொம்ப தேவையில் இருந்தப்போ அவருக்கு நான் ஒரு லட்ச ரூபாய் எடுத்து கொடுத்தேன். இந்த பிரதர் செய்யுங்க, ரொம்ப நொடிஞ்சு போயிட்டீங்க. அவர் சொன்னார், எனக்கு திரும்பமாக என்னுடைய காரியங்கள் கொஞ்சம் நல்லாயிற்றுக்கு வருது, நான் மறக்கலை நீங்கள் செய்ததை. கர்த்தருடைய கர்த்தர் ஒரு நாளும் குறைபட விட மாட்டார், தெரிஞ்சுக்குங்க. இந்த கொரிந்து பட்டணத்தில் ஊழியம் செய்து கொண்டிருந்த பொழுது இந்த மக்கள் இந்த பிலிப்பு பட்டணத்தில் போய் அவருக்கு உதவி செய்கிறார்கள். ஆகவே உதவி செய்யக்கூடிய மனதை அவர்களுக்கு பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்கிற மனது தேவை, ஒருவருக்கொருவர் தேவை. குடும்பங்களாக ஆண்டவருடைய பணியில் ஆர்வமுள்ளவர்களாக இருக்கணும். ஆண்டவருடைய காரியங்களில் நீங்கள் விழிப்பாக இருக்கணும். பாருங்கள், முன்ன வந்து நம்முடைய சர்ச் எல்லாம் ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தோம். ஆனால் இப்போ ஆள் இல்லை. ஒவ்வொரு சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு இதெல்லாம் கூட்டி பெருக்கி சேரெல்லாம் போட்டப்படுகிறது. இந்த சேரெல்லாம் கழுவி கூட ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா அழுக்கு இருக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமை ஐந்து மணிக்கு உதவி செய்ய விரும்புகள் நீங்கள் வரலாம். உங்களுக்கு டீ சம் ஸ்நாக்ஸ் கொடுக்கப்படும். காரியங்களை நீங்கள் செஞ்ச ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா நான் ஆண்டவருடைய ஆலயத்தில் பெருக்கி கூட்டி அப்படி வளர்ந்தவன். ஆகவே சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூட்டத்துக்காக நம்ம ஆயத்தப்படுறோம். இப்போ கூட இன்றைக்கி யூத் மீட்டிங்கில் நீங்கள் முடிஞ்ச பின்னால் நம்முடைய இந்த பாத்திரங்களெல்லாம் கீழே இருக்குது, மேலே என்னுடைய ரூம் சாவி இருக்குது. தயவுசெய்து பிரதர்ஸ் எல்லாம் இந்த பாத்திரங்கள் இதெல்லாம் கொஞ்சம் தயவுசெய்து மேலே கொண்டு போய் வைக்கணும். அது உள்ளே ரொம்ப இடம் இல்லாத இருக்குது. தயவுசெய்து பிரதர்ஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். இது மீட்டிங் முடிஞ்ச பின்னால், இன்றைக்கி யூத் மீட்டிங் இருக்காது. சபை என்பது உன்னுடைய பங்களிப்பு இருக்கணுங்க, அது ரொம்ப அவசியம். நான் என்னால் என்ன செய்ய முடியும்? இது கர்த்தருடைய வீடு, என் வீடு இல்லை, இது ஆண்டவருடைய வீடு. வேதம் என்ன சொல்லுது? என்னுடைய வீடுங்கிறார், ஜெப வீடு. அதில் நான் என்ன செய்ய முடியும்? என்னுடைய பங்களிப்பு என்ன நான் செய்வேன்? ஆமாம், அதில் ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதெல்லாம் நான் அனுபவித்து வருகிறேன். அனுபவிச்சேன் இல்லை, இன்றைக்கும் நான் அதில் அனுபவித்து வருகிறேன். அவருடைய நாமத்தின் நிமித்தம் ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தால் கூட பிள்ளைகளுக்கு கர்த்தரை குறித்த கர்த்தருடைய காரியங்களில் நம்ம ஏறக்குறைய அடுத்த மாதத்தில் நம்ம அவுட்ரீச் ஊழியங்களை ஆரம்பிக்க இருக்கிறோம்.
அவருடைய பணியை செய்கிற ஆண்டவர் யாரை நான் அனுப்புவேன் ஆண்டவர் கேட்கிறார். நீ போக ஆயத்தமாக இருக்கிறையா? நீ ஆண்டவருடைய பற்றி ஒரு நாலு வார்த்தை, உனக்கு ஆண்டவர் எவ்வளோ செய்திருக்கார் இல்லையா, அவரை பற்றி ஒரு நாலு வார்த்தை உன்னால் பேச முடியாதா? ஆண்டவருக்கு சாட்சி. கர்த்தர் நீ அவருடைய பணியை செய்யும் பொழுது ஆண்டவருடைய பணியை செய்வார். அவருடைய இருக்கிற இடத்துல ஒரு பணி செய்யும்படியான ஒரு காரியம், அவனுடைய சாட்சி சொல்லுகிற காரியம், ஒரு நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு சின்ன ஊழியத்தை ஆரம்பிக்க உதவி செய்யும்படியான காரியம். அதுமாதிரி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று நீ வாழ்வாயானால் நீ தனிமையாய் மரித்திருவ. ஆனால் கர்த்தருடைய நாமத்து நிமித்தம். ஆகவே இந்த ஜனங்களை பற்றி சாட்சி சொல்றார். மகதனியாவிலிருந்து என் குறைச்சலை நிறைவை நிறைவாக்கினார்கள். மகதனியாவிலிருந்து வந்தாங்க, என் குறைச்சலை நிறைவாக்கினார்கள். அதுமாதிரி ஆண்டவருடைய சாட்சி, இந்த சபை எவ்வளோ ஒரு ஒரு ஊழியனுக்கு உதவி செய்கிற அந்த தேவையாகவே தான் சிறைச்சாலையில் இருந்த பொழுது அவர்கள் கொடுத்தது அந்த பதினா ரெண்டு கொரிந்தியர் எட்டாவது அதிகாரத்தில் அவங்களுக்கு ஒருவேளை இந்த பிலிப்பு பட்டணத்தில் நிறைய இருந்ததுன்னு நினைக்கிறீங்களா? அவங்க முடியாமையில் உதவி செய்கிறாங்க. அந்த ரெண்டு கொரிந்தியர் எட்டாவது அதிகாரம் பாருங்க. அன்றியும் சகோதரரே, மகதனியா நாட்டு சபைகளுக்கு தேவன் அளித்த கிருபை உங்களுக்கு அறிவிக்கிறோம். இன்னைக்கு நான் சாட்சியாக சொல்கிறேன்னு அந்த சபையை பற்றி அவர் பவுல் எழுதுறாரு. அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரமுடையவர்களாயிருந்தும் தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினால் மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். அவங்களுக்கு முடியல, ஆனால் பரிபூர்ணமாக கொடுத்தாங்க ஆண்டவருக்கு. ஆகவே அந்த மக்களை இன்னும் அதிகமாக ஆசீர்வதித்தார்கள். மேலும் அவர்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாகவும் தங்கள் திராணிக்கு மிஞ்சியும் கொடுக்க தாங்களே மனதுள்ளவர்களாக இருந்தார்கள் என்பதற்கு நான் சாட்சி. தங்கள் உபகாரத்தையும் பரிசுத்தவான்களுக்கு செய்யப்படும் தர்ம ஊழியத்தின் பங்கையும் தர்ம ஊழியத்தின் பங்கையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி அவர்கள் எங்களை மிகவும் வேண்டிக் கொண்டார்கள். நாங்கள் நினைத்தபடி மாத்திரம் கொடாமல் தேவனுடைய சித்தத்தினாலே முன்பு தங்களை தாமே கர்த்தருக்கும் பின்பு எங்களுக்கும் ஒப்பு கொடுத்தார்கள். ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தாங்க, எங்களுக்கு ஒப்பு. ஒரு ஊழியனுடைய அந்த மேற்பார்வையின் கீழே, ஒரு ஊழியனுடைய அந்த வழிநடத்தலின் பேரில் அவர்கள் ஒப்பு கொடுத்தார்கள். ஆகவே தான் அந்த பிலிப்பு சபை, நீங்கள் நிருபங்களெல்லாம் வாசித்து பாருங்க, அந்த ஜனங்களுடைய காரியங்கள். நம்ம நிருபத்தை வாசிக்க போகிறோம் தொடர்ச்சியாக பார்க்கிற வருகிற காலங்களில். என்ன ஒரு அருமையான சபை பாருங்க. என்ன உண்மையாக சொல்லப்போனால் எபேசு சபையெல்லாம் எப்படியோ பேக் ஸ்லைட் ஆயிடுச்சு. கொரிந்து சபையில் பல பிரச்சனை, கலாத்தியரில் பிரச்சனை, கொலோசியரில் பிரச்சனை, எல்லா சபைகளிலும் இந்த சபை மாத்திரம்தான் பிரச்சனை இல்லாத ஒரு சபையாக வேதத்தில் நம்ம பார்க்குறோம். ஏன்?
அவர்கள் ஆண்டவருக்கென்று தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். ஆண்டவருக்கென்றும் தங்களுக்கென்றும் ஒப்பு கொடுத்தார். அருமையார்களே, ஆண்டவர் அவர்களுக்காக செஞ்சார். ஒரு நாளும் குறைபட மாட்டார். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஆண்டவருக்கென்று நீ செய்கிற காரியத்தில் ஒரு நாளும் குறைபட மாட்டார். ஒரு நாளும் குறைபட மாட்டார். உன்னை விட்டுற மாட்டார். அவர் உன்னை வாழ்க்கையை கட்டுவார், உன்னுடைய குடும்பத்தை கட்டுவார். உன்னுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் நல்ல ஆவிக்குரிய பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்கணும், மரியாதைகளை கற்றுக்கொள்ளணும். நம்ம சபையில் இருக்கிற வாலிப பிள்ளையெல்லாம் பெரியவங்களை பார்த்தா ஸ்தோத்திரம் சொல்ல கற்றுக் கொடுங்க, மதிக்க கற்றுக் கொடுங்க. அதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸ்தோத்திரம், குட் மார்னிங் பார்த்தா ஏதோ தெரியாத மாதிரி எவ்வளோ சபையில் பெரியவங்களாம் இருக்காங்க. நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். அவ்விதமாக அந்த ஒரு பழக்கங்கள் நீங்கள் ஆவிக்குரிய காரியங்களில் வளர்க்க பாருங்கள். அதான் வேதம் சொல்லுது, நீங்கள் இப்போ கற்றுக் கொடுக்க உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் ஆண்டவரை கற்றுக் கொடுக்காம போயிட்டீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் அவர்களுக்கு நீங்கள் செய்கிற பெரிய துரோகம் அது துரோகம். பிள்ளைகளுக்கு ஆவிக்குரிய காரியங்களை கற்றுக் கொடுங்க, ஆண்டவர் நிச்சயமாக செய்வார். உன் பிரச்சனை எப்படி இருந்தாலும் சரி, ஒன்று இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்துக்கு போ. ஆண்டவரே, என் காரியம் இப்படி இருக்குதே, நான் என்ன பண்ணுறது எனக்கு தெரியலையே, நான் சோர்ந்து போகிறேன், தளர்ந்து போகிறேன், முதிர் வயதிலும் அவர் தாங்குவேன்றார். உன்னுடைய வாழ்க்கையில் முடிவு வரைந்து நடத்தக்கூடியவர் ஆண்டவர் தாங்க. உன் பிள்ளைகள் உன்னை வழி நடத்த மாட்டாங்க. இன்றைக்கு காலங்களிலெல்லாம் பிள்ளைகள் பெற்றோர்களை கொஞ்ச நாள் ஆகி அவங்க இதாகிட்டாங்கன்னா மதிக்காமல் போயிடுறாங்க. பிள்ளைகளுக்கு மரியாதையை கற்றுக் கொடுக்கணும். பிள்ளைகளுக்கு நல்ல ஆவிக்குரிய பழக்கங்களை கற்றுக் கொடுக்கணும். அவ்விதமான சாரியங்களை உடைய பிள்ளைகளுக்கு சரியான உடைகளை உடுத்து வைக்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. கர்த்தருடைய ஆலயத்துக்கு வர்றோம், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளணும். இந்த சின்ன சின்ன காரியமெல்லாம் ஆண்டவர் கனப்படுத்துவார். ஆவிக்குரிய சோம்பேறித்தனத்தை விட்டுடணும். அதனால என்னுடைய வாழ்க்கையில் தேவனை கனப்படுது. எதுவாக இருந்தாலும் சரி, நான் கர்த்தருடைய சமூகத்தை நான் தேடுவேன். அவரை தவிர எனக்கு நம்பிக்கை கிடையாது. இந்த பிலிப்பு பட்டணத்தை குறித்து ஆகவே தான் பவுல் ரொம்ப அழகாக எழுதுகிறாரு. கடைசியாக அந்த நிருபத்தின் கடைசி பகுதியை பார்த்துட்டு நம்ம முடிக்கலாம், ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அங்கே அவர் சொல்கிறாரு, பாருங்க, எனக்கு நீங்கள் அனுப்பிச்சதை நான் பெற்றுக்கொண்டேன். பதினாறாவது கடைசி நாலாவது அதிகாரம், நான் தெசலோனிக்கேயில் இருந்தபோதும் நான் என் குறைச்சலை நீக்கும்படி நீங்கள் இரண்டொரு தரம் அனுப்பினீர்கள். இப்போ உங்களுக்கு நீங்கள் எனக்கு கொண்டு வ- உபகாரத்தை நான் நாடாமல், அப்படி பதினெட்டில் எல்லாம் கிடைத்தது, பரிபூர்ணம் உண்டாயிருக்கிறது. இந்த சிறைச்சாலை இருந்த பொழுது பவுலை நினைத்து எப்பாப்பிராத்தியத்தை கொண்டு வராரு. என்னென்ன கொண்டு வந்தாரே தெரியாது. அதனாலே ஆண்டவருடைய ஊழியர்களை கனப்படுத்தினதுனால தான் இந்த சபை அருமையான ஒரு சபையா அங்கே ஆண்டவர் நிரூபினார். ஆவிக்குரிய முயற்சி தேவை. ஜெபிக்கணும், ஜெபம் பண்ணு, பிசாசு விட மாட்டான். ஆனால் நீ போய் ஆண்டவரிடத்துல சமூகத்தில் கதறு, ஊற்றி விடு. ஆண்டவரே இது என்னுடைய காரியமாக, என்ன செய்யுது எனக்கு தெரியல. இன்றைக்கும் நான் அப்படித்தான் இருக்கிறேன். எனக்கு தெரியாத ஆண்டவரே, எப்படி செய்கிறது எனக்கு தெரியாது, நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும், நீங்கள் தான் எனக்கு ஒத்தாசை அனுப்பணும். அருமையாலே கர்த்தர் உண்மையுள்ளவர். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காய் ஸ்தோத்திரம். பிலிப்பு சபையை குறித்து நாங்கள் இந்த நிருபத்தை பார்ப்பதற்கு முன்பாக அந்த மக்களை பற்றிய என்ன ஒரு சாட்சி ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த மாதிரி அருமையான ஊழியர் ஊழியர்களை கன ஆண்டவருடைய ஊழியத்தை கனப்படுத்துகிற சாட்சிகளை வேதத்தில் வைத்திருக்கிறேன். இந்த நிருபத்தை நாங்கள் வாசிக்கும் பொழுது இதன் பின்னணியில் ப சிந்திக்க இருக்கிற வருகிற காலங்களில் இதன் மூலம் நாங்கள் கற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.